கை நீட்டி வணக்க முத்திரைக்கு வரவும். தானே இரு நிலம் தானே சுடுமண்ணாய் நிற்கும் தன் கடல் ஆகுமே. கண்களை மெதுவாக திறந்து கைகளை முன்புறமாக நீட்டி தலைக்கு மேல் உயர்த்தி உடலோடு சேர்க்கவும். கால்களை சற்று விரித்து வைத்து உடல் தளர்வு பயிற்சிகள். முதலாவதாக கழுத்திற்கான தளர்வு பயிற்சிகள். முழங்கைகளை மடக்கி இடுப்பு பகுதியில் வைக்கவும். மூச்சினை மெதுவாக உள்ளிழுக்கவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே வரவும். மூச்சினை வெளிவிட்டபடியே இடதுபுறமாக சாய்ந்து இடது தோள்பட்டையை தொடவும். மூச்சினை உள்ளிழுத்து கொண்டே நேராக வரவும். மெதுவாக மூச்சினை உள்ளிழுத்து மூச்சை வெளிவிட்டுக் கொண்டே கழுத்து பகுதியினை முன்புறமாக குனிந்து கழுத்திற்கான சுழற்சிகளை செய்துவிடலாம். வலதுபுறமான இரண்டு சுழற்சிகள், இடதுபுறமான இரண்டு சுழற்சிகள். கழுத்திற்கான தளர்வு பயிற்சியை நிறைவு செய்துவிடலாம். அடுத்து கைகளுக்கான தளர்வு பயிற்சிகள். கைகளை முன்புறமாக நீட்டவும். முதலாவதாக கை விரல்களுக்கான தளர்வு பயிற்சிகள். கை விரல்களை மெதுவாக நீட்டி மடக்கவும். கை விரல்களை மடக்கியவாறு மணிக்கட்டிற்கான வலதுபுறமான இரண்டு சுழற்சிகள், இடதுபுறமான இரண்டு சுழற்சிகள். முழங்கைகளை மடக்கி கை விரல்களை தோள்பட்டையில் அமைத்து தோள்பட்டைக்கான சுழற்சிகள். முன்புறமான இரண்டு சுழற்சிகள். பின்னை மற்றும் இடுப்பிற்கான தளர்வு பயிற்சிகள். மூச்சினை மெதுவாக உள்ளிழுக்கவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே வலதுபுறமாக திரும்பி வலது தோள்பட்டையை இடது கை விரல்களினால் தொடவும்.
மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே நேராக வரவும். மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே இடதுபுறமாக கை விரல்களை கோர்த்தமைக்கவும். உள்ளங்கை பகுதியானது மேல் நோக்கியவாறு கைகளை திருப்பவும். மூச்சினை உள்ளிழுத்துக் கொண்டே மெதுவாக குதிகால்களை உயர்த்தவும். இயல்பான சுவாசம். மெதுவாக இறக்கவும். உள்ளங்கை பகுதியானது கீழ் நோக்கியவாறு அமைக்க கை விரல்களை ஒன்றாக சேர்க்கவும். மூச்சினை வெளிவிட்டபடியே கைகளை நிலை உயர்த்தவும். இயல்பான சுவாச நிலை. குதிகால்களை மெதுவாக இறக்கவும். உள்ளங்கை பகுதியானது கீழ் சுவாச நிலை. மூச்சினை வெளிவிட்டுக் கொண்டே உடலினை வலதுபுறமாக சாய்க்கவும். வெளிவிட்டுக் கொண்டே இடதுபுறமாக. இயல்பான சுவாச நிலை. மூச்சினை உள்ளிழுத்தவாறே நேராக வரவும். மூச்சினை வெளி வலதுபுறமாக சாயவும். இயல்பான சுவாசம்.